T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கஸ்டமர் கேட்டதுக்காக நம்ம வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, சுவாமிக்கு அலங்கார நகை வேணும்னு சொல்லிட்டு. அந்த நகையெல்லாம் இப்போ நம்ம அவங்களுக்கு கொரியர் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து என்னென்ன நகைங்க அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோவை உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதனால் ஒவ்வொரு நகையை பற்றி உங்களுக்கு நான் இந்த வீடியோ முழுக்க சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி நகை தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் முதல் முதல்ல உங்களுக்கு காமிக்கிற இந்த நகை வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு போடக்கூடிய ஒரு நெக்லஸ். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். பிங்க் கலரில் ஒயிட் ஸ்டோன் வேணும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போது அதுக்காக இதை எடுத்து நான் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மற்ற நகைகள்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பல் மாதிரியும் யூஸ் பண்ணலாம், மூக்குத்தி மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அதை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி கவர்லேருந்து எடுக்கிறேன் பாருங்கள். இதுதான். இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? பிங்க் இருக்குது, ரெட்டு இருக்குது, க்ரீனு. இது எல்லாமே வந்து அம்மனுக்கு மூக்குத்தியாக வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த நகையெல்லாம் எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க. அது வீடியோட கடைசியில் பாருங்கள், ஃபுல்லாக அதில் உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக முழு வீடியோவும் பாருங்கள். இது வந்து கம்பல் சைஸ்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ் கம்பல். இதை உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய தோடு. இது வந்து அம்மன் முகம் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா பெரிய காதுக்கு இதை கம்பலை யூஸ் பண்ணலாம். நான் முதல்ல காமிச்சதை மூக்குத்தியாக யூஸ் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் தேவை அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. வந்து இது ஒரு விதமான கம்பல். இது வந்து இப்போ மார்க்கெட்டில் இப்போ புதுசாக வந்திருக்கு. நல்லாயிருக்கு இந்த மாடல் வந்து பார்க்கும்போதே. கவர்லேருந்து பிரிக்க முடியல, இருங்க இதோ பிரிச்சுடுவேன். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பிரிச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், இதை எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த வந்து பாருங்கள், மயில் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மயில், மயில் தோகையில் அந்த பிங்க் கலர் ஸ்டோன் போட்டிருக்கு. கீழே வந்து மயில் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. எல்லாருமே வந்து இப்போ ஒரு நகை காமிக்கும் போது இதோட விலை என்ன விலை என்னன்னு கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைஸுக்கும் அந்த ரேட் மாறிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன மாதிரி சைஸ் வேணும் மாடல் மட்டும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ப்ரைஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நாங்கள் அனுப்பிடுவோம். ஆனால் நீங்கள் எந்த வேணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கம்பல்லேயே வந்து இது இன்னொரு மாடல். நான் உங்களுக்கு அது ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சிருக்கேன். இது வந்து அதே சைஸ் தான். அதே சைஸில் இன்னொரு டைப் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய உருவத்தை பொறுத்து தான் இந்த சைஸ் நம்ம செலக்ட் பண்ணவே முடியும். அதுக்காக இதில் எடுத்திருக்கேன். இது அம்மனுக்கு வந்து ஒரு நெக்லஸ் மாடல், அடிகைன்னு கூட சொல்லலாம். இந்த மாடல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாடலுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆரம் மாதிரி ஃபுல்லாகவே பிங்க்கில் வந்து ஆரம். இதை மேலே போடலாம், இது அதுக்கு கீழே போடலாம். அந்த மாதிரி போட்டால் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். Super model. தனித்தனியாக தேவைப்படும் போதும் தனித்தனியாகவும் நீங்கள் போடலாம். சேர்த்து போடணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் சேர்த்து போடலாம். ரெண்டுத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து மேலே இருக்கிறத இது போட்டுட்டு கீழே வந்து இதை போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது ஒரு செட்டாக போடுறது நம்ம கைட் ஐடியா பண்ணி போடலாம். இல்லை நான் தனித்தனியாக போடுறதுனாலும் நம்ம போடலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டியான மாடல் காமிச்சிட்ருக்கேன். இந்த ஒட்டியான மாடல் அப்படிங்கிறது மெட்டல் டைப்பில் தான் காமிக்கிறேன். இதில் ஸ்டோன்ஸ் வச்சதும் இருக்குது. இதில் ரெண்டு பக்கமும் கட்டுறது, கயிறு கட்டுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். இது பாருங்க, இந்த கயிறு வந்து இதுலேயே இருக்கும். இன்னும் நம்ம அந்த ஜாயிண்ட்டில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் கயிறு கட்டிக்கலாம். இப்போ உங்களுக்கு அம்மன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்காங்க அப்படின்னா இந்த நடு பகுதி கூட நீங்கள் வச்சு அலங்காரம் பண்ணலாம். அப்போ தேவைப்படும் இந்த இந்த கயிறை நீங்கள் ரிலீவ் பண்ணிடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்களே ஒரு புது கயிறு போட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அம்மன் எவ்வளோ சைஸ் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஹைட் அதை நீங்கள் சைஸு கம்மி பண்ணுறது கழட்டி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வந்து வந்துடும். சைஸ் நம்மளே மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், இப்போ கவர்லேருந்து எடுக்கிறேன் இல்லையா, இது வந்து செண்பகப்பூ மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. செண்பக ஆரம்னு சொல்கிறீங்க. சிலர் வந்து இதை மாங்காய் மாலை சொல்லுவாங்க. மாங்காய் மாலைன்றது வேறு, இது செண்பகப்பூ மாலை வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா மருத இந்த என்ன மாலை, நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மகிழம் பூ மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கால்டு நேமில் தான் சொல்கிறீங்க. இதுவும் வந்து அம்மனுக்கு கயிறு கட்டிட்டு நீங்கள் உங்களோட அம்மன் என்ன உயரத்தில் இருக்காங்களோ, இப்போ நான் கொடுத்துருக்கிறது மூணு அடி உயரம் இருக்கக்கூடிய அம்மனுக்கு இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்து இப்போ பார்சல் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் அம்மன் என்ன ஹைட்டில் இருக்காங்களோ அந்த சுவாமிக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல் டைப் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து அவங்க மொத்தம் மூணு செட்டு கேட்டதுனால கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மூக்குத்தியும் வந்து ரெண்டு பேக்கெட் கேட்டிருந்தாங்க. இப்போ அதையும் வந்து தனித்தனியாக ரெண்டு செட்டாக பிரித்து வச்சுருக்கேன் நான். அதனால் இது இது மாதிரியான டைப் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி வேணும் முதல்ல சுவாமியோட சைஸை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இப்போ கம்மல்லே வந்து ஒரு சுற்று சின்னது, அதோட நடுவில் மிடில் சைஸ் ஒன்று இருக்குது. இது வந்து பியூர் ஒயிட்லேயே ஸ்டோன் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பெரிய சைஸு. இது மாதிரி அவங்களுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. அந்த செலக்ட் பண்ணக்கூடிய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மயில் கம்மல் முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து இது கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த சைஸும் அவங்க கேட்டிருக்கிறதுனால அதுவும் கொடுத்துருக்கோம். சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மம்மனுடைய முகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ கம்பல் தவிர்த்து மற்ற நகைகளை வந்து பிள்ளையார், முருகன், சிவனுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கக்கூடியது வந்து நெற்றியில் வைக்கக்கூடிய விபூதி பட்டை. இந்த விபூதி பட்டையில் வந்து சைஸ் ரொம்ப சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். இதில் நூல் கட்டி சிவலிங்கத்துக்கெலாம் நூல் கட்டி நம்ம போட முடியும். அம்மனுக்கு முருகருக்கெலாம் வந்து நகை ஒட்டுற பசை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோட முடிவில். அது மாதிரி அந்த பசையை வச்சுட்டு போடலாம். சிலர் சந்தனம் யூஸ் பண்ணி போடுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படி போட்டிங்கன்னா நகை வந்து கொஞ்சம் கல்லுலாம் பளிச்சுன்னு இருக்காது, போயிடும். அதனால் அதை முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாமல் நகை ஒட்டக்கூடிய பசையை வச்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் லைஃப் கிடைக்கும் அந்த ஜுவல்ஸ்க்கு. அதனால் இந்த மாதிரியான பட்டை வந்து நிறைய டிசைன், நேர் பட்டையும் இருக்குது, இந்த மாதிரி வடிவம் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்குது. நிறைய பேர் வீடியோவில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணும்போது எங்களுக்கு தலையில் வைக்கிற மாதிரி முடி வேணும்னு கேட்டிருந்தீங்க.
அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி முடியும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜவுரி முடி இது பாருங்கள், இந்த மாதிரி முடி இது பாருங்கள், பிரித்து காமிக்கிற பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இந்த முடி வந்து நீங்கள் அப்படியே அம்மனுக்கு, உற்சவர் அம்மனுக்கு, மூலவர் அம்மனுக்கு தலை மேலே வச்சு நீங்கள் கயிறில் கட்டலாம். இந்த மாதிரி மூணு ஜாயிண்ட் வரும். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அம்மன் உற்சவர் அம்மனுக்கு வச்சுட்டு பின்னி விடலாம். பின்னிட்டு வேணி இருக்குது, வேணியில் வந்து பிங்க்கு, வேணியில் ஆரஞ்சு ஒயிட் கூட பூ மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து குஞ்சலம் வச்சு கட்டலாம். இது வந்து முடி, தலைமுடியும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அம்மனுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இது வந்து பெருசாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி மடித்து கொண்டை போட்டுட்டு கூட நம்ம தலை பின்னி விடலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பெருசாகவே வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது முத்து மாலை, சூப்பராக அழகான ஒரு முத்து மாலை. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா அம்மனோட இதுலேயும் போட முடியும். மேலே வந்து கயிறு கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் நான் கொடுத்துருக்கேன். இதில் சின்ன சைஸும் அவைலபிள் இருக்குது. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், நம்ம சேனலில் போட்டிருக்க அலங்காரம் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. அலங்காரம் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருக்கோம், நல்லா பாருங்கள். நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஆவலோடு கேட்டுகிட்டே இருக்கீங்க எல்லா வீடியோஸ்லேயும். நம்ம சேனலில் அம்மனுக்கு புடவை கட்டுறதுலேருந்து மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுறதுலேருந்து எல்லா வீடியோ லிங்க்ஸுமே நம்ம சேனலில் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பாருங்கள். இந்த நகைகளை எப்படி யூஸ் பண்ணணுன்றதெல்லாம் காமிச்சிருப்போம். பேப்பர் கட் பண்ணி போடுறது, ஃபாயில் பேப்பர் பற்றி எல்லாமே நம்ம வீடியோவில் இருக்குது. இதுதான் நகை ஒட்டக்கூடிய பசை. இந்த நகை ஒட்டக்கூடிய பசை கருப்பு, மஞ்சள், வெள்ளையில் கிடைக்கும். இப்போ வந்து கருப்பு கலர் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த பசையை கொஞ்சமாக எடுத்து உருட்டிட்டு இந்த நகைக்கு பின்னாடி வச்சு சுவாமிக்கு அம்மனுக்கு வந்து கம்பல் போடலாம், மூக்குத்தி, எந்தெந்த இடங்கள் உங்களுக்கு தேவையோ இதை பின்னாடி கொஞ்சம் எடுத்து ஒட்டினா போதும். முழு ஒரு பேக்கெட்டை ஒன்றுத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சமாக எடுத்து கையில் உருட்டிட்டு நகையில் ஒட்டி அந்த சுவாமி மேலே ஒட்டினீங்கன்னா அழகாக நின்றுக்கும்.